உங்களுக்கு வேண்டுவீர்கள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எனக்கு அருமையான இந்த வார்த்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? ஜனங்களுக்கு அவருக்கு போதிக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நீங்கள் எதை சாப்பிடுவோம், எதை உடுப்போம், நம்ம எங்கே இருப்போம், எப்படி இருப்போம் அப்படிலாம் நீங்கள் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. பக்கத்தால் இருக்கிறீங்களே பார்த்து முடிஞ்சா சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஏன்னு சொன்னால் அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்கிறாருன்னா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எதை குறித்து நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து சொல்கிறாரு, இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள், உலகத்தில் இருக்கிறவங்க தான் தேடிட்டு இருக்கிறாங்க, உலகத்தில் இருக்கிறவங்க தான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை, அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாளைக்காக கவலைப்படாதீங்க, நாளை தினம் தன்னுடையலுக்காக என்ன செய்யும், கவலைப்படுமா. அந்தந்த நாள் தான் நமக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்குமா, நாளைக்கு இவங்களுக்கு என்ன செய்யணும், நாளைக்கு இவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நமக்காக கவலைப்பட்டுட்டு இருக்குது. நாம ஏன் அதுக்காக கவலைப்படணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஜனங்களுக்கு போதிக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நீங்கள் கூட கவலைப்படலாம், அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறேன், அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறேன், அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்த வாரத்துக்கும் கவலைப்பட வேண்டாம், அடுத்த மாதத்துக்கும் கவலைப்பட வேண்டாம். அதினதின் காலத்துக்கு அந்தந்த பாடுகள் போதும் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு அருமை, நீ எதை குறித்து கவலைப்படாத, அந்தந்த நாளுக்கு அந்தந்த நேரத்தில் உனக்கு என்ன செய்யணுமோ அது உனக்கு செய்யப்படும். ஆமென், அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, இந்த முப்பத்தி மூணாம் வசனத்தை தான் நாம் மிக முக்கியமாக நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது அப்படிங்கிறதுல ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். செய்தியினுடைய தலைப்பு எழுதி கொள்ளுங்க. முதலாவது அப்படிங்கிற தலைப்பில் போட்டு அதில் ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். முதலாவது அப்படிங்கிறதுல ஒரு மூன்று காரியம் ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள். கீழே எழுதி கொள்ளுங்க. முதலாவது அப்படிங்கிறத போட்டுல போட்டுட்டு ஆண்டவரை தேடுங்கள். ஒன்று போட்டு எழுதி கொள்ளுங்க, தேடுங்கள். முதலாவது என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை தேட வேண்டும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இந்த தேடுங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஃபர்ஸ்ட் யாருக்கு முதலிடம்? ஜீசஸ். அல்லேலூயா. அவருடைய ராஜ்யத்துக்கு, அவருடைய மகத்துவத்துக்கு, அவருடைய சமூகத்துக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணும் அப்படிங்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப ஃபர்ஸ்ட் யாருக்கு தான் முதலிடம்? ஏசப்பாவுக்கு தான். ஆமென்னு சொல்லுங்களேன். பாருங்க, அப்படி நான் முதல்ல இடம் கொடுக்கும் போது தான் ஆண்டவர் சொல்றாரு, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதனுடைய அர்த்தம் என்ன? இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுமா? இது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னா, இன்னைக்கு சில கடையில் சொல்லியிருப்பாங்க, போர்டை முன்னாடி வச்சிருப்பாங்க, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், ஒன்று வாங்கினால் இன்னொன்று இலவசம். அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு அருமையானவர்களே, இதைத்தான் அங்கே சொல்லப்படுகிறது. நீங்கள் அவருடைய ராஜ்யத்தருடைய நீதியும் தேடுங்க, எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்படின்னா எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவரை தேடுறீங்க, ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க, எனக்கு ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கறத மட்டுமல்ல, அதோடு கூட உங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை தராரு, நிம்மதியை தராரு, சுகத்தை தராரு, சந்தோஷத்தை கொடுக்கிறாரு, அதோடு கூட நித்திய ஜீவனை நமக்கு தராரு. கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்து. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கூட அப்போ அவருடைய ராஜ்யத்தோட நீதி தேடும்போது கர்த்தர் நமக்கு கூட நமக்கு ஆசீர்வாதத்தை இன்னொன்றை சேர்த்தி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஏங்க, உலக பிரகாரமான மனுஷனை ஒன்று போனா தான் நமக்கு இன்னொன்று ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொடுத்து எனக்கு அருமை இலவசமாக கொடுத்து எல்லாத்தையும் இருக்கிறான். இது உலக பிரகாரமான மனுஷனுடைய ஐடியா. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. தன்னுடைய லாபத்துக்காக அவர் எதையும் செய்யவில்லை, நம்முடைய லாபத்துக்காகத்தான் அவர் செய்கிறார். ஆமென்னு சொல்லுங்களேன். ஏதோ அவருடைய காரியத்துக்கு எதுவுமே லாபம் கிடையாது. ஒன்று புரிந்து கொள்ளுங்க, இன்றைக்கு சமாதானம், சுகம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், மேன்மை, இது எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நமக்கு தேவை இப்போ. அப்போ ஆண்டவர் பாருங்க, எனக்கு அருமையான நமக்கு லாபமாய் மாற்றும்படியாக என்ன முதலாவது தேடு, உனக்கு நான் கூட தருவேன் அப்படிங்கிறாரு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இப்போ ஃபர்ஸ்ட் முதலாவது யாருக்கு முதலிடம்? ஏசப்பாவுக்கு மட்டும்தான். ஆமென்னு சொல்லுங்களேன். அப்போ முதலாவது ஆண்டவரை தேடணும். ஆண்டவரை தேடிட்டு தான் நம்முடைய காரியத்துக்கு நம்ம வர வேண்டும். இப்போ சங்கீதம் நூற்றி ஐந்துல நாலாவது சங்கீதத்தை நீங்கள் நாலாவது வசனத்தை படிக்கும்போது தாவீது சொல்றான், என்ன சொல்றாப்புல வாசிங்க.
கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள்
கர்த்தரையும் பாருங்க, தாவீது சொல்றான், என்ன சொல்றான்? கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள்.
நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
பாருங்க, ஒரு நாள் அல்ல, ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நித்தமும் அவரை தேடுங்க. கவனிக்கிறீங்களா? எனக்கு அருமை, நித்தமும் தேடுகிற ஒரு அனுபவம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அவங்க வாழ்க்கையில கூட அந்த ஆசீர்வாதத்தை தராரு. நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டே வாங்க. கூட ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுனா என்ன? எனக்கு அருமை, நீங்க எதை குறித்து கவலைப்பட வேண்டாம், நீங்க எதை குறித்து நீங்க சோர்ந்து போக வேண்டாம், எதை குறித்து நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், புலம்ப வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியதுனா அவருடைய ராஜ்யத்தை தேடுங்க. அல்லேலூயா. உங்களுக்கு கூட ஆசீர்வாதத்தை என்ன செய்வாரு? தருவார். ஆமென்னு சொல்லுங்களேன். அதான் எனக்கு அருமையானவர்களே, சங்கீத நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் வாங்க. நீதிமொழி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தோராம் வசனம் வரையிலும் நீங்கள் படிக்கலாம்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
பாருங்க, தாவீதினுடைய மகன் சாலமோன் சொல்றான், என்ன சொல்றான்?
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்
ஆண்டவர் சொல்லுகிறது போல இந்த வார்த்தையை அவன் எழுதுகிறான். பாருங்க, என்னை சிநேகிக்கிறவர்களை ஆண்டவர் சொல்லுகிறது போல இந்த வார்த்தையை அவன் எழுதி வச்சிருக்கிறான்.
நான் சிநேகிக்கிறேன்.
பாருங்க, அதிகம் பாருங்க, சிநேகிக்கிறேன்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
பாருங்க, எனக்கு அருமையான அதிகாலையில முதலாவது அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் தொடக்கத்தின் நாள், முதல் வேளை, முதல் நாள். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. முதல்ல நமக்கு நம்முடைய காரியத்தை தேடக்கூடாது, அவருடைய காரியத்தை நாம் தேட வேண்டும். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்றீங்க?
அவரை நீங்கள் தேடும்போது, எனக்கு அருமையான அவரை நீங்கள் நேசிக்கும் போது நீங்கள் கண்டடைவீர்கள். என்ன செய்வீங்க? அதாவது எதற்காக நீங்கள் கவலைப்படுறீங்க அதை நீங்கள் கண்டடைவீர்கள். கண்டடைவுனா என்ன? பெற்றுக்கொள்வீங்க, நீங்கள் அதை அனுபவிப்பீங்க அப்படின்னா அதற்கு அதனுடைய அர்த்தம். சோத்திரம், அல்லேலூயா. அதோடு மட்டுமல்ல, அடுத்து சொல்லப்படுகிறது, நல்லா நீங்கள் கவனிக்க வேண்டும்.
ஐஸ்வர்யமும்
அவரை தேடும் போது, அவரை நேசிக்கும் போது நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னத்தை நமக்கு லாபமாய் மாற்றி தருகிறார் என்று சொன்னால், முதலாவது நம்முடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். கவனிச்சிங்களா? ரொம்ப மிக முக்கியமான அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவரை தேடும் போது எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். ரெண்டாவது கனம் வருகிறது.
கனமும்
ஆமேன்னு சொல்லுங்களேன். ஐஸ்வர்யத்தை கொடுத்து நம்மளை கனப்படுத்துகிற தேவன். ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அவன் வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யனாய் மகா பெரியவனாய் மாறினான். முதல்ல ஐஸ்வர்யம், இரண்டாவது அவன் வாழ்க்கையில கனம் வருகிறது. சோத்திரம், அல்லேலூயா. அதோட மட்டுமல்ல, அடுத்தது பாருங்க, அவன் வாழ்க்கையில தேவன் தந்தது நிலையாய் மாற்றினான்.
நிலையான பொருளும்
சோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க, என்னென்ன தெரியல, வருது போகுது, வருது போகுது, வருது போகுது, எங்க சங்கிலி போட்டு கட்டி வச்சாலும் இருக்காத போல் இருக்குது. என்னதான் லாக்கரில் கொண்டு வச்சாலும் அதை தான் எடுத்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சோத்திரம், அல்லேலூயா. நானும் ஒரு அக்கௌண்ட்டில் கொண்டு போய் சேமிப்பு ஒரு பத்தாயிரம் ரூபா போடலான்னு பார்க்குறேன், அதை அடுத்த நாள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. நிலையான பொருள் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை தேடு, நான் உனக்கு நிலையான பொருளை உனக்கு நான் தருவேன், அதுக்கு செலவு வராதுன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. அல்லேலூயா. இது உண்மை. எத்தனை பேர் இதை நம்பிக்கையோட நீங்க கேட்குறீங்கன்னு தெரியல. அவரை தேடும் போது நமக்கு ஐஸ்வர்யம் வருது, ரெண்டாவது கணம் வருது, மூன்றாவது நமக்கு நிலையான பொருள் வருது. ஆமென்னு சொல்லுங்களேன். அதாவது ஆண்டவரை தேடுறவங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு வந்தது ஆண்டவர் எடுத்துட்டாரா? உங்களுக்கு கொடுத்தது ஆண்டவர் எடுத்துட்டாரா? சோத்திரம், அல்லேலூயா. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நிலையாய் தருகிறவர். சோத்திரம், அதை நிலைத்திருக்க பண்ணுகிறவர். அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து நீங்கள் வாசிக்கலாம் பாருங்க.
நீதியும் என்னிடத்தில் உண்டு.
நீதி, அதாவது நம்முடைய வாழ்க்கை எனக்கு அருமையானவர்களை சிறப்பாய் மாற்றி மற்றவர்களுக்காக சாட்சியம் வைக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்மை கர்த்தர் கொண்டு வராரு.
பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது.
பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் ம் ம் ம்
என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சு- சுதந்தரிக்கும்படிக்கும்
நல்லா கவனிங்க. அவரை நேசித்து அவரை தேடுகிறவர்களுக்கு எனக்கு அருமையானவர்களை மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும்.
அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும்.
நல்லா கவனிங்க, களஞ்சியங்களை நிரப்புறாரு. மெய்ப்பொருள் நித்திய ஜீவன். பாருங்க, தாவீது மகன் சாலமோனு ஆண்டவர் சொல்லுகிறது போல எவ்வளவு சூப்பரா அந்த வார்த்தை எழுதுறாரு பாருங்க. எனக்கு அருமையானவர்களே, மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர் களஞ்சியங்களை நான் நிரப்பும்படி. எத்தனை பேர் களஞ்சியம் நிரம்பணும் விரும்புறீங்க? அக்கௌண்ட் நிரம்பணும் விரும்புறீங்க? உங்க மணிப்பரசு கல்லாப்பட்டி நிரம்பணும் விரும்புறீங்க? அவரை தேடுகிறதுல முதலாவது.
அவருக்கு முதலிடம், ஃபர்ஸ்ட் அவருக்கு தான். அப்படி நீங்க செய்து பாருங்க, களஞ்சியங்கள் நிரம்பும். அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதையிலுக்குள்ளும் நடத்துகிறேன். கர்த்தர் நடத்துறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தஞ்சு ஆறுல அதைத்தான் ஏசாயா பக்தன் சொல்லுகிறான், அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள். ஸ்தோத்திரம். முதலாவது தேடணும். அது எப்படி தேடணும்? கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அவரை தேடுகிறதுல சில ரூல்ஸ் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்ம சபைக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கிறது, ஆண்டவர் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாரு. என்னைக்கு ஒவ்வொரு மருத்துவமனையும் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்குது. ஒம்பது டு ரெண்டு மணி நேரத்தில் டாக்டர் பார்க்கலாம், மாலை ஆறுலேருந்து ஒம்பது மணி நேரத்தில் டாக்டரை பார்க்கலாம். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் என்ன வச்சுக்கிறாங்க, ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு போனால் டாக்டர் என்ன செய்ய முடியாது, இரவு பன்னெண்டு மணிக்கு போனால் டாக்டர் பார்க்க முடியுங்களா? முடியாது. அப்போ நல்லா கவனிங்க, அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க. வேதாகமும் ஆண்டவர் நமக்கு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறார். கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்க. முதலாவது கண்டடையத்தக்க சமயம் அப்படிங்கும் போது அதிகாலை. சோத்திரம், அல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் நமக்குள்ள அந்த அனுபவத்தை கொண்டு வர வேண்டும். நீங்க அதிகாலையில் நீங்கள் ஆண்டவரை தேடுகிற அனுபவம் உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், அல்லேலூயா, நீங்கள் கண்டடைவீர்கள், நன்மையை கண்டடைவீர்கள், ஆசீர்வாதத்தை கண்டடைவீர்கள். சோத்திரம், அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ரூல்ஸ் வச்சிருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்திருந்தார். இதுதான் இந்த டைமில் தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்திரா புஸ்தகத்துக்கு நீங்கள் வாங்க, பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நீங்கள் படிக்கும்போது அந்த ஜனங்களுக்கு தேவன் மன்னாவை கொடுத்தார். என்னதுங்க? தேனிட்ட பலகாரம் போல நல்ல ஒரு உணவு, எல்லா சத்தும், கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார் சத்து, என்னென்ன சத்து வேணுமோ எல்லா சத்துமே அந்த மன்னாவில் இருந்துச்சு. சோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு டாக்டர் என்ன சொல்கிறான்? பேரிச்சை பழம் சாப்பிடுங்கிறான், ஆப்பிள் சாப்பிடுங்கிறான், கொடையாஞ்சி சாப்பிடுங்கிறான், கமலா பழம் சாப்பிட சொல்கிறான். சோத்திரம், அல்லேலூயா. இந்தந்த பழமெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்தந்த சத்து வரும். ஆனால் அன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஒரே ஒரு உணவு கொடுத்தார். நாற்பது வருஷம் மன்னா, தேவதூதரை சாப்பிடுகிற மன்னா. சோத்திரம், அல்லேலூயா. அந்த மன்னாவில் அத்தனை சத்து இருந்துச்சு. ராமன் சொல்லுங்களேன். இதில் ஒரு ரகசியத்தை நான் சொல்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை தேடுகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல ஹெல்த்தியாக கர்த்தர் நம்மளை வைப்பா. அல்லேலூயா. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் வச்சுக்க அந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பிளஸ்ஸிங். ஆமென்னு சொல்லுங்களேன். இப்போ படிக்கலாம், அந்த வசனத்தை படிங்க, பதினாறு இருபத்தொன்று.
அதை விடி அதை விடியற்காலந்தோறும்
ஆ அதை விடிய காலந்தோறும், அந்த மன்னாவை விடிய காலந்தோறும்,
அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள்.
வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்களா பத்து பேர் இருக்கிறாங்களா, அவர் அவர்களுக்கு தக்கதா என்ன நாங்கள் சேர்த்தார்கள்.
வெயில் ஏற ஏற
நல்லா கவனிங்க. விடிய காலம், அதாவது விடிய காலத்தில் நீங்கள் பார்க்கும்போது என்ன காரணம், இரவெல்லாம் போய் வெயில் வரும்போது என்ன ஆகும், ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த மன்னா என்ன செய்யும், உருகி போய் காணாமல் போயிடும்.
அது உருகிப்போம், அது உருகிப்போம்.
கவனிங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்க கரெக்டாக அந்த காலையில் போய் இருட்டோட போய் எழுந்து போய் தேவன் கொடுக்கிற அந்த மன்னாவை பொறுக்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்து மூன்று வேளையும் சாப்பிடலாம். ஆனால் அடுத்த நாள் வச்சிருக்க முடியாது, அது கெட்டு போயிடும். சோத்துரு அல்லேலூயா. நல்லா நீங்கள் கவனிங்க, ஒரு பத்து நாளுக்கு சேர்த்து வச்சுக்கலாமா? நல்லா தூங்கிட்டு என்ன செய்யலாம், மதியம் போய் என்ன பண்ணலாம், மறுபடியும் தேடலாம் அப்படின்னா கிடைக்காது. நல்லா நீங்கள் கவனிக்க வேண்டும். காலையில் இருட்டோட எழுந்து போனால் தான் அந்த மன்னாவை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அதே வந்து நாலு நாளைக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், நம்ம கொஞ்ச நேரம் என்ன செய்யலாம், எத்தனை மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிக்க எந்த எழுந்து போய் எப்படி மன்னாவை தேடி என்ன மன்னாவை பொறி கொண்டு வருகிறது, ஒரு ரெண்டு நாளைக்கு சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னா முடியாது. சோதர அல்லேலூயா. அன்னன்னைக்கு நீ தேட வேண்டும். இல்லைன்னா அன்னைக்கே ஒரு மூட்டை கொடுத்துருப்பார். நம்ம அரிசி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சிப்பு எடுத்து வந்து போட்டு வச்சுருப்போம், கடைக்கிட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு. சோத்திரம் அல்லேலூயா. ஆனால் அன்றைக்கெல்லாம் அப்படிலாம் வைக்கல, ரூல்ஸ் வச்சிருந்தார். காலையில் காலையில் போய் தேடினீன்னா அன்னைக்கு உனக்கு சாப்பாடு, இல்லைன்னா பாஸ்டிங். ஹலோ, கவனிக்கிறீங்களா? நீங்கள் நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி ஆராதனை பண்ணால் தான் அன்னைக்கு சாப்பாடு, இல்லைன்னா பாஸ்டிங். அப்படின்னா என்ன செய்வீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நியாயப்பிரமாண காலத்தில் அந்த வனாந்தர வாழ்க்கை இன்னைக்கு நமக்கு இருந்துச்சுன்னா நம்முடைய நிலை என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் நம்மளை இப்படி வச்சிருக்கிறாரா? அல்லேலூயா. சுதந்திரமாய் விட்டிருக்கிறார், சுதந்திரமாக விட்டிருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாருங்க. நியாயப்பிரமாண காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஒரே ஒரு கட்டுக்கோப்பு, ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தார். இதை மீறினேன்னா அவ்வளோதான் முடிச்சிருவார். சோத்துரு அல்லேலூயா. பட்னியாக கடந்து சாக வேண்டியதான். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு அப்படி இல்லை, மூட்டை மூட்டையாக கொடுத்துருக்கிறாரு. சோத்துரு அல்லேலூயா. மூக்கு பிடிச்சிட்டு சாப்பிட்ற அளவுக்கு கூட கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அதிகாலையில் நான் தேடுப்பான சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறார். சோத்திர அல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்க எனக்கு அருமையானவர்களே, தேவன் வைத்திருக்க அந்த ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சோத்திர அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அநேகர் சொல்றாங்க, பாஸ்டர் என் வாழ்க்கையில வறுமை வருது, தரித்திரம் வருது, குறை வருது, பட்டினி வருது, என்னன்னே தெரியல. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் நான் கொடுக்குறேன். நீதிமொழி ஆறாம் அதிகாரம், அதே சாலமோன் தான் சொல்றான். ஆறாம் அதிகாரத்தை நீங்க படிக்கும்போது படிக்கலாம். ஆ
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கத்துக்கொள்.
ம்
அதற்கு அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும்.
ம் பாருங்க, எறும்புக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரதமரும் கிடையாது, அது குடியரசு தலைவரும் கிடையாது, எம்எல்ஏ எம்பி யாருமே கிடையாது, கலெக்டர் கூட கிடையாது. சோத்திர அல்லேலூயா. அதே கலெக்டர், அதே மந்திரி, அதே குடியரசுத் தலைவர், அதே பிரதமர் தான். சோத்திர அல்லேலூயா. எல்லாம் அவங்க தான். சாலமோன் சொல்றாரு, இவ்வளோ பெரிய மனுஷனை நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா என்ன பண்ணுறது, போய் அந்த எறும்பிட்ட கற்றுக்க அப்படிங்கிறாரு. பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது எந்த நேரத்தில் தூங்குது, அது எந்த நேரத்தில் போய் வேலை செய்யணும் தெரிய மாட்டேங்குது. அது தூங்குறத நம்மளால் பார்க்க முடியுதா? எங்கேயாவது அப்படியே கும்பலா அப்படியே ஒரு தலைவணை வச்சு தூங்குது எங்காச்சும் பார்த்துருக்குறோமா? இல்லை. இரவும் பகலும் அது கஷ்டப்படுகிறதா நாம் பார்க்கிறோம். சோத்திர அல்லேலூயா. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் சுகர் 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 நம்ம ஆஸ்பத்திரி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கேயாவது எறும்பு ஹாஸ்பிட்டலில் தேடி எனக்கு இந்த பிரச்சனைக்கு போயிருக்குது எங்காச்சும் பார்த்துருக்கிறீங்களா?
சக்கரை டப்பாக்குள்ளேயே தின்னுக்கிட்டே இருக்கும் பாருங்க. அதுக்கு எப்படி தான் அது வாசனை கண்டுபிடிக்குன்னே தெரியல எனக்கு அருமையானவர்களே. அந்த இனிப்பை தேடி அப்படி வருது. ஆனால் பேக்கரியில் வச்சுக்கிற ஸ்வீட்டை தேடி போக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. அத்தனை கெமிக்கல் வச்சுக்கிறான்னு அதுக்கே தெரியுது பாருங்க. அல்லேலூயா. பேக்கரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிப்புக்குள்ளே எனக்கு அருமையானவர்களே எறும்பே இருக்காது. அது தெரியுது இது கெட்ட பொருள் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வீட்டில் ஒரு ஸ்வீட்டு ஒரு இனிப்பு தயாரித்து வைங்க, எங்கிருந்து வரணும் தெரியாது, எறும்பு வந்துடும். ஆனால் சர்க்கரையவே நைட்டும் பகலும் தின்னுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு சுகர் வரல, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. ஏன்னு சொன்னால் அதனுடைய உழைப்பு இரவும் பகலும் பாராமல் சேமிக்கிறது, உழைக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. சோத்திர அல்லேலூயா. இதைத்தான் சாலமோன் சொல்லுகிறார், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்க, அதிகாலையில் ஆண்டவரை நேசிங்க, நீங்கள் அதிகாலை எழுந்து ஆண்டவரை ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு அனைத்து ஹெல்த்தி சுகத்தை ஆரோக்கியத்தை தேவன் தருவா. ஏன்னா அவருடைய சமூகத்தில் ஆரோக்கியம் உண்டு. அல்லேலூயா. உண்மை இதெல்லாம் தேவன் வேதாகமத்தில் இதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் ஜீவனம் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியம் எனக்கு அருமையான வேதாகமத்தில் இருக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாவே நீங்கள் மாத்திரை எடுக்க வேண்டியதில்லை. உண்மை அதுதான். சோத்திர அல்லேலூயா. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வார்த்தையை நீங்கள் கைக்கொள்ள ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், அவரை தேடுறதுல உற்சாகமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா போதும், தினந்தோறும் காலையில் போய் அப்பா சமூகத்தில் முழங்கால் போட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், கைதட்டி பாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்குள்ள இருக்கிற அனைத்து இரத்த நாளங்கள், ஹார்ட், லங்ஸ், லிவர், கிட்னி எல்லாமே சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். உண்மைங்க, உண்மை நான் சொல்றது. சோத்திர அல்லேலூயா. அதுதான் தாவீது சொல்லிக்கிறான், பத்து நரம்பு வீணையினால கர்த்தரனை பாடி ஆராதனை பண்ணான்னு. சோத்திர அல்லேலூயா. இந்த கையை தட்டி பாடுறதுலயே உங்களுடைய ஹார்ட்ல எனக்கு அருமையானவர்கள் அருமையாக அதனுடைய ஃபங்க்ஷன் வேலை செய்யும். அத்தனை இதில் இருக்கிறது. இந்த கரங்க இந்த கையில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கு பஞ்சர் இருக்கட்டும், கையில் தான் அத்தனை வேலையும் செய்யறான். சோத்திரம். அத்தனை அக்கு பஞ்சர் பாஞ்சிங்க பார்த்தீங்கன்னா எனக்கு அருமையான ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எல்லா உறுப்புக்கும் நம்முடைய கரங்களிலையும் பாதத்திலே அவ்வளவு ஃபங்க்ஷன் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சோத்திர அல்லேலூயா. உங்களை பார்த்து சொல்கிறேன் எனக்கு அருமையானவர்களை, இந்த நீதிமொழியில் சொல்லப்படுகிற அந்த வார்த்தையின்படி அந்த எறும்பின் இடத்துல போய் கற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை நம்மளை சிந்திக்க வைக்கிறது. பிரியமானவர்களே, பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை நித்திரை செய்து என்பாயோ, உன் தரித்திர வழிப்போக்கனை போல வறுமை ஆயுத மனிதன் போல வறுமை. ஏன் வறுமை வருது, ஏன் தரித்திரம் வருதுன்னா இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரை தேடுகிற விஷயத்தில் நீங்கள் சார்பாக இருங்க. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
தூங்கு தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் பாருங்க, தூங்குகிற நீ விழித்து.
மரித்தோரை விட்டு எழுந்திரு.
அதான் இந்த வார்த்தை எதை குறிக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் எழும்ப ஆரம்பிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்க்கையில நீங்கள் உற்சாகப்பட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லி இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஒரு மனிதன் இன்றைக்கு நான் பார்க்கும்போது ஒரு ஒருத்தர் சொன்னார், நாலு மணிக்கு எழுபவன் ஞானியா, அஞ்சு மணிக்கு எழுப எழும்பவன் மனிதனாமா, ஆறு மணிக்கு தூங்குவோம், ஆறு மணி வரலும் தூங்கிட்டு எழும்புறோம் மனுஷனே கிடையாது, சோம்பேறி அப்படிங்கிறாரு. சோத்துர் அல்லேலூயா. அது இன்னொன்று சொன்னார், அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. சோத்துர் அல்லேலூயா. நான் நாலு மணிக்கு எழுந்து நான் எப்படியா இருக்கணும்? ஞானியாக இருக்க வேண்டும். ஐந்து மணிக்கு எழுந்து நான் ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். ஒரு அல்லே சொல்லுங்களேன். சகோதரி மாதிரிலாம் உங்களுக்கு அன்பாக நான் சொல்கிறேன், காலையில் நேரமாக எழும்புங்க. உங்கள் ஹஸ்பண்டு ஹஸ்பண்டுக்கு முன்னாடி நீங்கள் எழும்பணும். சோத்துர் அல்லேலூயா. உங்கள் ஜெப சத்தத்தை கேட்டு உங்கள் ஹஸ்பண்டு வரணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த அனுபவத்தை கொண்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில். எனக்கு தெரிஞ்ச எனக்கு அருமையானவர்களே, நான் எங்கள் ஊரில் எங்களுக்கு சொந்தக்கார ஒரு ஒரு பிள்ளை, வாலி பிள்ளை பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு மேலே அந்த பிள்ளை தூங்குனதை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சதில்லை. நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அருமையான எழுந்து வீட்டு வாசலை கூட்டி தண்ணி தெளித்து அத்தனை வேலையும் செய்யும். எனக்கு தெரிஞ்சதில்லை. அந்த பிள்ளை நல்லா இருக்குது, புறஜாதி பிள்ளை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கி வீட்டுக்காரம்மா வீட்டையும் கூட்டுறதில்ல, கிச்சனையும் கூட்டுறதில்ல, சாயங்காலம் வீட்டை கூட்டுறது, சாயங்காலம் துணி துவைக்கிறது. சோத்துரம் அல்லேலூயா. நீங்களாம் எப்படின்னு தெரியல, நீங்கள் ஒரு மாதிரியாக நான் பார்க்குறீங்க. சோத்துரம் அல்லேலூயா. யார் யார் அதெல்லாம் உனக்கெல்லாம் சொன்னது எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டார், வீட்டுக்காரர் வீட்டில் போய் பேசிக்கிறேன். சோத்துரம் அல்லேலூயா. ஆவியானவர் ஏன் சொல்கிறாருன்னா, நம்முடைய வாழ்க்கையில் உற்சாகம், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுறுசுறுப்பு, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆக்டிவ். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய நிலையில் ஒரு சேஞ்ச். சோத்திர அல்லேலூயா. ஆவிக்குரிய நிலையில் ஒரு விழிப்பு. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னு சொன்ன நான் சொல்கிறதெல்லாம் எதற்காக? தரித்திரம் போகணும், செழிப்பு என் வாழ்க்கையில் வரணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் ஐஸ்வர்யம் உள்ளவனா மாறணும் அப்படின்னா நான் அவரை தேடுகிற ஒரு நேரம் ரூல்ஸை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? சோத்திர அல்லேலூயா. அதனால தான் நம்முடைய சபையில் பார்த்தீங்கன்னா வெடி காலம் பார்த்தீங்கன்னா நாலே முக்காலுக்கு ஆன்லைன் ப்ரேயர் நம்ம வச்சுருக்கிறோம். ஆன்லைனில் அநேக சகோதரி வந்து செபிக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சகோதரர் வந்து செபிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். சோத்திர அல்லேலூயா. தொடர்ந்து நாம் செபிப்போம், கர்த்தர் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்ச நாள் எனக்கு அருமையானவர்களே, நான் யோசிச்சேன், என்னடா காலையில் எழுந்து நாலு மணிக்கு எழும்ப வேண்டியதாக இருக்கிறது, அந்த நேரத்தை தான் நிம்மதியான தூக்கம். டாக்டர் வர ஏழு மணி நேரம் வேறு தூங்க சொல்லிட்டான். பாருங்க, சில சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது, உடல் ஆரோக்கியம் போயிருமா அப்படின்ட்டு. ஆனால் நடந்தது என்ன தெரியுங்களா எனக்கு அருமையானவர்களே, அந்த ஜெபத்தை அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஸ்லோ பண்ணிட்டோம், சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு.
ஒரு ரூல்ஸு கரெக்டாக நாலு மணிக்கா எழுந்து ஜெபிக்கணும், வாங்க சோத்திரம். பாருங்க, அந்த காரியத்தை கொண்டு வரும்போது நல்ல ஒரு பிளஸ்ஸிங்கு, நல்ல ஒரு சுகம், நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு உற்சாகமாக ஓடக்கூடிய கர்த்தர் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். சோத்திரம், அல்லேலூயா. இதுதான் அந்த ரூல்ஸுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் மாறிவிடும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க? சோத்திரம், அல்லேலூயா. நம்ம சாக்கு போக்கு நம்ம சொல்லிக்கொண்டு நாம் ஒரு நாள் இருக்கவே கூடாது. இளையகுமாரனை பாருங்க, லூக்கா சுவிசேஷத்தில் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வரும்பொழுது தகப்பனிடத்துல எல்லா ஆஸ்தியும் அவன் பிரித்து கொண்டு போய் தூர தேசத்துக்கு கொண்டு போய் செலவழிச்சிட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா செலவழித்த போது எனக்கு அருமையானவர்களே, அவன் குறைபட தொடங்கிய போது ஒரு குடியானிடத்தில் போய் ஒட்டி கொண்டு அவனுக்கு அந்த வே அந்த குடியான ஒரு வேலை கொடுக்குறான். அருமையான வேலை. என்ன வேலை? பன்றி மேய்க்கிற வேலை. ஆனால் அவனும் சாப்பாடு கொடுக்கல சரியா, பன்றி திங்கிற தவட்டை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஆனால் நடந்தது என்ன? எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாள் யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்? என் தகப்பனிடத்தில் எத்தனையோ வேலைக்காரர் சாப்பிட்றாங்க, ஆனால் நான் இங்கே பசியினால் நான் செத்து கொண்டு இருக்கிறேனே. நல்லா கவனிங்க, அவன் சிந்திக்கிறான். என்ன சிந்திக்கிறான்? தகப்பனே, உமக்கு விரோதமாக பரத்துக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன், இனி உங்கள் பிள்ளைன்னு சொல்றதுக்கு நான் தகுதி கிடையாது, என்ன ஒரு வேலைக்காரனா என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுந்து என்ன நான் தகப்பனிடத்துல வருகிறான். சோத்திரம், அல்லேலூயா. தகப்பனிடத்துல வந்த போது எனக்கு அருமையானவர்களே நடக்கிறது என்ன? அவன் நினைத்ததுக்கு மேலாக நடந்து முடிகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவன் சாக்கு போக்கு சொல்லவில்லை. நல்லா கவனிங்க, என் தகப்பனிடத்துல போனா அவர் சோறு ஓடுவாரா, இல்லை ஆள் விட்டு அடிச்சு துரத்திடுவாரா அப்படின்னு அவன் நினைக்கல. பாருங்க எனக்கு அருமையானவர்களே, அவன் சாக்கு போக்கு சொல்லி கொண்டு இருக்கவில்லை. நாமள தான் யோசிப்போம், நாம் எதாவது போனால் அவர் எதாவது பேசுவாங்களா, இவங்கெல்லாம் எதாவது பேசுவாங்களா, நம்ம போய் எதாவது கேட்டால் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா. இல்லை பிரியமானவர்களே, நாம் சாக்கு போக்கு சொல்லி கொண்டுலாம் நம்ம உட்காந்து இருக்கக்கூடாது. சோத்திரம், அல்லேலூயா. இளையகுமாரன் பாருங்க, இயற்கைக்கு மாறாக அவன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது. அவன் நினைச்சதெல்லாம் ஒரு வேலைக்காரனா ஏற்றி எனக்கு சாப்பாடு கொடுத்தா போதும், தங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தா போதும் தான் நினச்சி போனான். ஆனால் அவனுக்கு என்ன செய்யப்படுகிறது? குளிப்பாட்டப்படுகிறது, பட்டாடை உடுத்தப்படுகிறது, தங்க மோதிரம் அணியப்படுகிறது, கொழுத்த கன்று அடித்து கொண்டாடப்படுகிறது. கரங்களை தட்டி நல்ல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. என் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் நான் சொல்லுகிறேன். இங்கே நம்ம மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவருடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது வெள்ளங்களை கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி என் அன்புக்குரியவர்களே, அந்த இளைய குமாரனை போல நீங்கள் எழும்புவீர்கள் என்று சொன்னால், அவன் எழும்பினதெல்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு தான் எழும்பினான். ஆனால் அவனுக்கு பட்டாடை உடு உடுத்தப்படுகிறது அவனுக்கு தெரியாது. எதான் சொல்ற, கூட ஆண்டவர் கொடுத்தார். சோதர அல்லேலூயா. ஆண்டவர் தங்கிறதுக்கு உங்களுக்கு இடத்தை மட்டுமல்ல, போட்டுக்கிறதுக்கு உடை மட்டுமல்ல, சாப்பிடுகிறதுக்கு உணவு மட்டுமல்ல, உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார், சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறார், ஐஸ்வர்யத்தை கொடுக்க விரும்புகிறார், நிலையான வீட்டை கொடுக்க விரும்புகிறார், நிலையான வாகனத்தை கொடுக்க விரும்புகிறார், உங்களை நிலையாக வைத்து உங்களை தலையாக உயர்த்த வைக்க விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. கூட தருவாருங்க, கூட தருவார். சோத்திர அல்லேலூயா. நான் போய் ஜெபம் பண்ணா என்ன தருவார்? உபவாசம் போட்டால் என்ன தருவார்? காணிக்கை கொடுத்தா என்ன தருவார்? தருவாருங்க, கூட தருவார். ஏன்னா உலகத்தில் இருக்கிற மனிதன் ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் சொல்றானே, அவனை காட்டில் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே, என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவர் பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் கண்ணீரை ரசமாக மாற்றி என் வெறுமையை நிறைவாக்கினீரே. வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்றும் என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. கண்ணீரை ரசமாக மாற்றி, நல்லா கரங்களை தட்டி, என் வெறுமையை நிறைவாக்கினீரே. வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்றும் என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பே. கரங்களை தட்டி ஆராதிப்பே ஆராதிப்பே என் வாழ்நாளெல்லாம் என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. ஹல்லேலூயா. என் தேவைகளை காட்டிலும் என் ஆண்டவர் பெரியவர். அவரை தேடினால் எனக்கு தேவையானதை அவர் தருவார். அவரை தேடினால் என் குடும்பத்தில் என்ன செய்யணும் அவர் செய்வார். அவரை தேடினால் என் பிள்ளைக்கு என்ன செய்யணும் அவர் செய்வார். அவரை தேடினால் என் எதிர்காலத்தில் என்ன செய்யணுமோ அதெல்லாம் அவர் செட் பண்ணி அவர் நடத்துவார். உண்மைதாங்க. சோத்திர அல்லேலூயா. ஏங்க, ஒரு அற்பமான நான் ஒரு ஒரு அதாவது மனுஷர்கள்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் நம்ம அறிஞ்சிருக்கிறோம்ல. அல்லேலூயா. பொல்லாதலாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் அவரிட அவரை தேடும் பொழுது நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம். பெஸ்டானதை ஆண்டவர் தருவார். சோத்திர அல்லேலூயா. சொல்லுங்க ஒரு அல்லேலூயா.
எனக்கு அருமையானது தான் நான் சொல்கிறேன். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரத்தில் பதிமூணு பதினாலில் பார்க்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி பொல்லாத வழிவிட்டு அவரை தேடினா ஆண்டவர் நமக்கு சேமத்தை கொடுப்பா. ஆமேன்னு சொல்லுங்களேன். சும்மா நானும் தேடுறேன் தேடுறேன் அப்படின்னு தேடக்கூடாது. இளையகுமாரன் எப்படி தேடினா, ஆண்டவரை தேடுறது மட்டும் இல்லை, இனி என் அப்பாவுக்கு உண்மையாக இருப்பேன், எங்கள் அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு நான் கெடுதல் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் முன்ன வந்து துன்மார்க்கமாக நான் வாழ்ந்தேன், இப்படி அப்படி துன்மார்க்கமாக நான் வாழ மாட்டேன், அவருடைய ராஜ்யத்தை தேடுவேன், நீதியை தேடுவேன், அல்லேலூயா, அவருக்கு நான் பரிசுத்தமாக நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி தேடுனதுனால தான் அவனுக்கு ஆண்டவர் கூட கொடுத்தா. நம்ம தேடுறோம் பிரியமானவர்களே, ஆனால் பரிசுத்தமாக நம்ம வாழ்கிறோமா, நீதியாக வாழ்கிறோமா, ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிறோமா? நான் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரூல்ஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறார் பைபிளில். அப்படி நான் செயல்படுவேன் என்று சொன்னால் நீங்கள் தேடுகிறது நிச்சயமாக கூட தருவா. ஐஸ்வர்யத்தை தருவாருங்க, கணத்தை கொடுப்பாருங்க, நிலையான பொருளை கொடுப்பாருங்க. உங்களுடைய அதாவது பொக்கிஷ சாலை, அதாவது களஞ்சியங்கள் நிரம்ப ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. நம்ம அதை சரியாக அந்த ரூல்ஸை நம்ம கடைபிடிக்காதனால தான் எனக்கு அருமையானவர்களை அந்த நன்மைகள் நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை நான் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன்.
Sound the alarm. I'm coming, I'm coming up. We'll have a ball. I'm sweet like a buttercup. You're a Barbie doll.
சோத்திர அல்லேலூயா.
Show them all what I'm made of.
இரண்டாவது நாம் பார்ப்போம், மத்தேயு எழுதின சுவிசேஷம்.
Strut down the hall. Won't stop till I get enough. I wanna live right now. Baby, I'm as young as the night. I wanna dance right now. On the floor, I feel so alive. Don't stop, turn it up. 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 Sound.